இந்த மகாராஷ்டிரா தேர்தலை வச்சு தான் இந்தியாவோட அரசியல் இதே இருக்குது, அரசியல் மாற்றமே வர்றதுக்கான வாய்ப்புகளாக தான் இருக்குது. பிஜேபி தலைவர் தேவேந்திர பட்நாயக் தலைமையில் ஏக்நாத் ஷிண்டே, அடுத்து பார்த்தீங்கன்னா அஜித் பவார், இந்த மூணு பேரும் ஒரு அணியில் இருக்காங்க. இது வந்து பிஜேபி அணி. காங்கிரஸ்ல வந்து காங்கிரஸ் தலைவர் நானா பட்டேல், உத்தவ் தாக்கரே, சரத் பவார், இந்த மூணு பேர் சேர்ந்து இந்த சைடு மூணு பேர், இந்த சைடு மூணு. இதுல வந்து பிஜேபி பக்கம் சிவநேசன் கட்சி பாதி இருக்கு, சரத்பவார் கட்சி பாதி இருக்கு, காங்கிரஸ் பக்கம் அதே மாதிரி ரெண்டு கட்சியும் பாதி பாதியா இருக்கு. அங்க உள்ள மொத்த சீட்டு பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி எட்டு. இருநூத்தி எண்பத்தி எட்டு சீட்ல நூத்தி நாற்பத்தி சீட்டு எந்த கூட்டணி கிடைக்குதோ அவங்க தான் ஆட்சி அமைக்கலாம். மகாராஷ்டிரா நடக்கிற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கடுமையான ஃபைட்டு, யாராலையும் கணிக்க முடியல. ஜாதகமும் அதே மாதிரி தான் இருக்குது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இதே இருபத்தி நாலுல வந்து எம்பி எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா பிஜேபி எல்லா சீட்டையும் இழந்துட்டு காங்கிரஸ் கூட்டணி தான் அதிக சீட்டை பிடிச்சிச்சு. அப்படி பார்க்க போறப்ப எல்லாரோட கணிப்பு என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி மீண்டும் வராது, காங்கிரஸ் கூட்டணி தான் வரும் அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல கடுமையான போட்டியாக தான் இருக்கு. ரெண்டு பக்கமே சொந்தக்காரங்க கட்சிக்குள்ள அவங்க மாதிரி சொந்த கட்சிக்காரங்களை எய்த்து வேற வேட்பாளரை போட்டு அந்த மாதிரி பயங்கர ஒரு டஃபா போயிட்டு யாராலையும் கணிக்க முடியாத அளவுக்கு. ஒரு பிஜேபி தலைவர் தேவேந்திர பட்நாயக் அவர் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் கும்பராசி, அவருக்கு ஏழரை நடந்துட்டு இருக்கு. அந்த ஏழரை மூணு வருஷமும் நடக்கிறதுனால தான் அவரால் முதலமைச்சர் இருக்க முடியல. ஏக்நாத் ஷிண்டே இருக்காரு பாருங்க, அவரு மூலம் தனுசு ராசி, அவருக்கு நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஜித் பவார், அவரு பார்த்தீங்கன்னா அவரும் அவிட்டம் கும்பராசி, இவருக்கு ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த மூணு பேர்ல பாத்தீங்கன்னா யாருக்கு முதல்வர் வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி தலைவர் தேவேந்திர பட்நாயக்கு அதிக வாய்ப்பு கிடையாது, அஜித் பவாரும் கிடையாது. காங்கிரஸ் தலைவர் நானா பட்டேல் அவர் வந்து விசாகம் துளராசி, ஓரளவுக்கு சுமாரா நல்லா இருக்கு. அதனால இந்த மூணு பேர் கூட்டணி வச்சு அனலைஸ் பண்ணி பாக்குறப்ப பாத்தீங்கன்னா இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் மிக டஃப்பான எலெக்ஷனா இருக்கு. பிஜேபி தனிச்சு நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு, இதுல வந்து ஒன்னு ரெண்டு வந்து அந்த கணக்கு எடுத்தது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, இதுல ஒன்னு ரெண்டு சீட்டு குறையலாம் கூடலாம். ஏக்நாத் ஷிண்டே எண்பத்தி ரெண்டு சீட்டு நிற்கிறார், அஜித் பவார் ஐம்பது சீட்டு, மற்றவங்க ஒன்னு ரெண்டு நிக்கிறாங்க. இந்த முறை பிஜேபி கூட்டணி தான் அங்க ஆட்சி அமைக்கும். நூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டு தேவை. அந்த நூத்தி நாற்பது சீட்டை எடுத்து மேற்கொண்டு பத்துக்கு மேலப்பட்ட சீட்டை எடுத்துருவாங்க. அப்படி பாக்குறப்ப பிஜேபி கன்ஃபார்மா ஆட்சி அமைக்குது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சிவவாக்கு ஜோதிடர் திரு ருத்ர ஜெயக்குமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி. ஓம் சிவாய நம. நாரத மீடியா நேயர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக்கிறேன்.
ஜி, இப்போ வந்து ரொம்ப பரபரப்பாக பார்க்கப்படுறது என்னன்னா மகாராஷ்டிரா தேர்தல். அங்கே யார் வந்து வின் பண்ண போறாங்க? அது ரொம்ப என்னன்னா சொந்தக்காரங்களுக்குள்ளேயே ஒரு மோதல் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அஜித் பவாரா, சரத் பவாரா, அந்த மாதிரி கூட கேள்விகள் வைக்கப்படுகிறது. எந்த தரப்புக்கு இந்த தேர்தல் வந்து சாதகமாக அமைய போகிறது? எந்த கட்சி அங்க வந்து வெற்றியை பெறப்போகிறது ஜி?
சிவாய நம. மிக முக்கியமான கேள்வி கேட்டீங்க. இந்த மகாராஷ்டிரா தேர்தலை வச்சு தான் இந்தியாவோட அரசியல் இதே இருக்குது, அரசியல் மாற்றமே வர்றதுக்கான வாய்ப்புகளாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைமையிலான ஒரு கூட்டணி, காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணி. இந்த சைடு மூணு பேர், இந்த சைடு மூணு. பிஜேபி பக்கமும் பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே இருக்கார். பிஜேபி தலைவர் தேவேந்திர பட்நாயக் தலைமையில் ஏக்நாத் ஷிண்டே, அடுத்து பார்த்தீங்கன்னா அஜித் பவார், இந்த மூணு பேரும் ஒரு அணியில் இருக்காங்க. இது வந்து பிஜேபி அணி. அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் வந்து காங்கிரஸ் தலைவர் நானா பட்டேல், உத்தவ் தாக்கரே, சரத்பவார், இந்த மூணு பேர் சேர்ந்து இந்த சைடு மூணு பேர், இந்த சைடு மூணு. இதில் வந்து பிஜேபி பக்கம் சிவநேசன் கட்சி பாதி இருக்குது, சரத்பவார் கட்சி பாதி இருக்குது, காங்கிரஸ் பக்கம் அதே மாதிரி ரெண்டு கட்சியும் பாதி பாதியாக இருக்குது. அப்போ மூணு மூணு பேர் மற்றும் சில கட்சிகளுக்கு சின்ன சின்ன கட்சி, அது பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. அந்த அடிப்படையில் வர்ற இருபதாம் தேதி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் நடக்க போகுது. இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிசல்ட் வெளியாக போகுது. அங்கே உள்ள மொத்த சீட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி எட்டு. இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டில் நூற்றி நாற்பத்தஞ்சு சீட்டு எந்த கூட்டணி கிடைக்குதோ அவங்க தான் ஆட்சி அமைக்கலாம். அந்த அளவுக்கு இதுதான் அமைப்பு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா மகாராஷ்டிரா நடக்கிற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கடுமையான ஃபைட்டு, யாராலையும் கணிக்க முடியல. ஜாதகமும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ பயங்கர போட்டியாக இருக்குது. அப்படி போட்டியாக இருக்கிறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இதே இருபத்தி நாலில் வந்து எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பிஜேபி எல்லா சீட்டையும் இழந்துட்டு காங்கிரஸ் கூட்டணி தான் அதிக சீட்டை பிடிச்சிச்சு. அப்படி பார்க்க போகிறப்ப எல்லாரோட கணிப்பு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி மீண்டும் வராது, காங்கிரஸ் கூட்டணி தான் வரும் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல கடுமையான போட்டியாக தான் இருக்குது. ரெண்டு பக்கமே சொந்தக்காரங்க கட்சிக்குள்ளே அவங்க மாதிரி சொந்த கட்சிக்காரங்களை எதிர்த்து வேறு வேட்பாளரை போட்டு அந்த மாதிரி பயங்கர ஒரு டஃப்பாக போயிட்டு யாராலையும் கணிக்க முடியாத அளவுக்கு. அப்போ நம்ம தான் பல தேர்தலை கணிச்சிருக்கோமே. ரெண்டாயிரத்தி ஒன்று ஜெயலலிதா சொல்லியிருக்கோம், ரெண்டாயிரத்தி கலைஞர் சொல்லியிருக்கோம், அப்படியே வரிசையாக மோடிக்கு மூணு வாட்டி சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் எல்லாத்தையும் எடுத்து ஆய்வு பண்ணேன். அப்போ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிஜேபி தலைவர் தேவேந்திர பட்நாயக் அவர் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் கும்பராசி, அவருக்கு ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஏழரை மூன்று வருஷமும் நடக்கிறதுனால தான் அவரால் முதலமைச்சர் இருக்க முடியலை. அந்த கட்சி மெஜாரிட்டியாக இருந்தால் கூட முதலமைச்சர் ஆகாமல் இப்போ துணை முதலமைச்சர் தான் இருக்கார். ஏக்நாத் ஷிண்டே இருக்கார் பாருங்க, அவர் மூலம் தனுசு ராசி, அவருக்கு நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஜித் பவார், அவர் பார்த்தீங்கன்னா அவரும் அவிட்டம் கும்பராசி, இவருக்கும் ஏழரை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மூணு பேரில் பார்த்தீங்கன்னா யாருக்கு முதல்வர் வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி தலைவர் தேவேந்திர பட்நாயக்கும் அதிக வாய்ப்பு கிடையாது, அஜித் பவாருக்கும் கிடையாது, ஏக்நாத் ஷிண்டேக்கு ஏதோ ஓரளவுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவர்கள் நானா பட்டேல், அவர் வந்து விசாகம் துளராசி, ஓரளவுக்கு சுமாராக நல்லா இருக்குது. அடுத்து உத்தரவு தாக்கரே இருக்காரு பாருங்க, பூரா சிம்ம ராசி. அந்த பூரா சிம்ம ராசிக்கு இப்போ டைம் சரியில்லை. ஏன்னா குரு பகவான் பத்தில் வக்கரமாக இருக்கார். இப்போ இந்த இடத்துல வக்கரமாக வந்துட்டு இருக்காரு. ரெண்டில் கேது, எட்டில் ராகு, இந்த மாதிரி கிரகங்கள்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. ஏழில் சனீஸ்வரன் கண்டக்கணி நடந்துகிட்டு இருக்குது. அதனால தான் அவருக்கு வந்து கட்சியை விட்டு ஒதுக்கி கட்சி இதாகி அவர் பல இதில் கஷ்டத்தில் இருக்கார் இப்போ. அதே மாதிரி சரத்பவரை பார்த்தீங்கன்னா பரணி மேசராசி. சரத்பவருக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ சரத்பவரை பொறுத்த வரைக்கும் சரத்பவர்னு அவர் நிற்கல எலெக்ஷனில், அவர் அவர் கட்சியில் ஆளுங்க நிற்கிறாங்க. அதனால இந்த மூணு பேர் கூட்டணி வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் மிக டஃப்பான எலெக்ஷனாக இருக்குது. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, சீட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் என்ன நிற்கிறாங்க கேட்டிங்கன்னா, பிஜேபி தனிச்சு நூற்றி நாற்பத்தெட்டு சீட்டு. இதில் வந்து ஒன்று ரெண்டு வந்து அந்த கணக்கு எடுத்தது ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இதில் ஒன்று ரெண்டு சீட்டு குறையலாம் கூடலாம். அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே எண்பத்தி ரெண்டு சீட்டு நிற்கிறாரு, அஜித் பவார் ஐம்பத்தஞ்சு சீட்டு, மற்றவங்க ஒன்று ரெண்டு நிற்கிறாங்க. இந்த கூட்டணியில் இப்படி நிற்கிறாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு சீட்டு நிற்கிறாங்க. உத்தரவு தாக்கரே தொண்ணூற்றி மூணு சீட்டு, சரத்பவார் எண்பத்தெட்டு சீட்டு, மற்றவை கம்யூனிஸ்ட் சில சில கட்சியெல்லாம் ஒன்று ரெண்டு அஞ்சு சீட்டு அஞ்சு சீட்டு நிற்கிறாங்க. இதில் இந்த சீட்டு எண்ணிக்கையில் வந்து கடைசி நேரத்தில் வந்து ஒருத்தரை ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு சீட்டு ஒன்று ரெண்டு மாறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதில் இந்த சீட்டு எண்ணிக்கையில் வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டு மிஸ் ஆனாலும் ஒன்றும் த தப்பாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அங்கே நடந்துகிட்டு இருக்குது. அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் தான் ஒரு விமர்சனம் வந்திருக்கு. இப்போ இந்த அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த முறை பிஜேபி கூட்டணி தான் அங்கே ஆட்சி அமைக்கும். காரணம் என்னன்னு கேட்டால் நூற்றி நாற்பத்தஞ்சு சீட்டு தேவை. அந்த நூற்றி நாற்பது சீட்டை எடுத்து மேற்கொண்டு பத்துக்கு மேற்பட்ட சீட்டை எடுத்துருவாங்க. அப்படி பார்க்குறப்ப பிஜேபி கன்ஃபார்மாக ஆட்சி அமைக்குது. இந்த அடிப்படையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆட்சி அமைச்சாலும் இந்த ஆறு பேரை சொல்லியிருக்கோம் பாருங்க, இந்த ஆறு பேருக்குள்ள கடுமையான போட்டியாக இருக்கும். எலெக்ஷனுக்கு அப்புறம் இங்கேருந்து அங்கே தாவுறது, அங்கேருந்து இங்கே தாவுறதுங்கிற மாதிரி மு- முதலமைச்சரை வந்து அவ்வளோ சீக்கிரம் நிரூபிக்க முடியாது. ஓரளவுக்கு ஏக்நாத் ஷிண்டேக்கு தான் இப்போதைக்கு இருக்குது. பாக்கியெல்லாம் எலெக்ஷனுக்கு பிறகு தான் முதலமைச்சர் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு டஃப்பாக இருக்குது. நம்ம கணிச்சு கொ- நிப்பாட்ட முடியல, பாயிண்ட் நிப்பாட்ட முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறது உறுதி, அதில் எந்த மாற்றம் கருத்து இல்லை. நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி யாருக்கான வாய்ப்பு இங்கே அதிகமாக இருக்கு அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி ஜி.
வணக்கம்.